ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to Free Job Zone. ஒவ்வொரு நாளும் புது புது வேலை வாய்ப்புகளோட நம்மளோட சேனல்ல வீடியோஸ் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கு. இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் டைரக்டா கம்பெனி மூலமா வரக்கூடிய ஜாப் வேகன்சி நோட்டிபிகேஷனும் அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி கன்சல்டன்சிஸ், ஜாப் சர்வீசஸ் இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் ஒர்க் மூலமாவும் நாங்க வந்து ஜாப் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் மூலமா இல்ல அப்படின்னா கன்சல்டன்சிஸ் மூலமாவும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ சொல்லக்கூடிய கருத்துக்களை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இது என்ன விதமான வேலை வாய்ப்பு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த வரிசையில இன்னைக்கான வீடியோல சென்னை, ஒசூர், கோயம்புத்தூர்ல வந்து இருக்கக்கூடிய பிரபல தனியார் நிறுவனத்துல இருந்து அற்புதமான வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்லயே சேலரி 26,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நிறுவனத்துல இருந்து என்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கு தேவையான கல்வி தகுதி, தேவையான அனுபவம், சம்பள விவரம், வயது வரம்பு, முக்கியமா இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரியான தெளிவான தகவல்கள் அனைத்தும் இந்த வீடியோல உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களோட பிசினஸ் ஆன்லைனுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா business website creation, social media marketing, brand logo creation, poster and video ads creations இந்த மாதிரியான சர்வீசஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்மளோட சேனலை தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரையோ இல்ல அப்படின்னா பயோல இருக்கக்கூடிய நம்ம சேனலோட அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம டீம்ல இருந்து உடனே உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய கம்பெனி டீடைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் டெக்னிக்கல் ஜாப் ஓப்பனிங்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ நான் டெக்னிக்கல் ஃபீல்டில் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாப்ஸுக்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்ட் நேம், அதாவது என்னென்ன வேகன்சிக்கு இவங்க நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது data entry, office staff, admin, HR department, store assistant, back office executive, customer support, front office, research and development, CNC operator, assembly line workers இந்த மாதிரி ஏராளமான வேகன்சிஸ் வந்து அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல ஏதாவது ஒரு ஜாபுக்கு நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கும் பட்சத்துல இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் நீங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை வேலை வாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ல இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ்ல ஜாப் தேடிக்கிட்டு இருக்கவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமா என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனல்ல தொடர்ச்சி அப்லோட் ஆகும். இந்த ஜாப்ஸுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் 10th படிச்சிருந்தாலே போதும். அதுக்கு மேல 12th, ITI, diploma, degree இப்படி எது படிச்சிருந்தாலும் ஓகே, தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி பொறுத்த வரைக்கும் BA, BCom, BSc, BBA, BCA, BE இப்படி எது படிச்சிருந்தாலும் ஓகே, எந்த டிகிரியா இருந்தாலும் ஓகே, தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரியான வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 0 to 1 year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பர்சன்ஸா இருந்தாலும் சரி, இல்ல ஃப்ரெஷரா இருந்தாலும் ஓகே, தாராளமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு எத்தனை பேர் தேவையோ அவ்வளோ பேரை அவங்க ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்க்கும்போது ட்ரைனிங் பீரியட்ல 23,500, அதாவது 23,500 ரூபால இருந்து அதிகபட்சமா 25,700, அதாவது 25,700 ரூபா வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா 26,000ல இருந்து 30,000 வரைக்கும், அதாவது குறைந்தபட்சம் 26,000 ரூபாயில இருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஒரு நல்ல விதமான சேலரி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்ஸ் பத்தின எலிஜிபிலிட்டிஸ் டீடைல்ஸ்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப் சோன் யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து both male and female candidates அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெண்டர்ல எந்த விதமான தடையும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தாராளமா விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி போத் மேரிட் அண்ட் அன்மேரிட் பர்சன்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, திருமணமாகாத நபர்களாக இருந்தாலும் சரி, தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுலயும் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது 18 இயர்ஸ் அண்ட் அபவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 18 வயசுக்கு மேல ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்டேட்டட் ரெஸ்யூம், அதாவது கரண்ட்ல உங்களோட ரெஸ்யூம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Aadhaar card and PAN card இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் சர்டிபிகேட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்ஸ் கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா பேங்க் பாஸ்புக் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துலயுமே வந்து ஜெராக்ஸ் காப்பி நீங்க எடுத்துக்கலாம். இந்த நிறுவனத்தில் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ESI and PF வசதி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அக்கமடேஷன் ஃப்ரீ பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது வெளியூர்ல இருந்து வரக்கூடிய நபர்களுக்கு தங்குமிடம் இலவசமா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸா 1300 வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதாவது மந்த்லி ஃபுல்லா நீங்க வந்து லீவ் போடாம வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான போனஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. முக்கியமா பெய்டு லீவ் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட அபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாப் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னை, ஹொசூர், கோயம்புத்தூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு முக்கியமான நகரங்கள்ல வசிக்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாம இந்த நகரங்கள்ல, அதாவது சென்னையிலேயோ ஹொசூர்லயோ கோயம்புத்தூர்லயோ தங்கி ஒர்க் பண்றதுக்கு நான் வில்லிங்கா இருக்கேன், அதாவது தங்கி ஒர்க் பண்றதுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் தாராளமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா தங்குமிடம் இலவசமா கொடுக்குறாங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய தினசரி தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப் சோன் யூடியூப் சேனலோட அபிஷியலான டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அண்ட் ஃபைனலி இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க டைரக்டா கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களோட வாட்ஸ்அப்ல உங்களோட ரெசியூம் அவங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணியும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பா அப்ளை பண்ணும்போது இந்த ஜாப் பத்தின முழு டீடைல்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்காவது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பா நம்புறோம். இது மாதிரி நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.